அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதிவு செய்வான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரை அல்லாஹ் படைத்தான், அவரினுடைய துணையையும் அல்லாஹ் படைத்தான். இருவரையும் அல்லாஹ் சுவனலோகத்தில் நிம்மதியாக அல்லாஹ் வாழ வைத்தான். என்றாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு கட்டளையை அல்லாஹ் விதித்திருந்தான். ஆதம் ஹவ்வா நீங்கள் இருவரும் இந்த சுவனத்தில் நாடிய இன்பங்களை அனுபவித்துக் கொள்ளலாம். என்றாலும் வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தை மட்டும் நீங்கள் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரே ஒரு தடையை அல்லாஹ் அவர்களுக்கு விதித்திருந்தான். பல்வேறு இன்பங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து, பல்வேறு மகிழ்ச்சியான சூழலை அல்லாஹ் அவருக்கு ஏற்படுத்தி, வானவர்களை கொண்டு அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி மிக உயர்ந்த இடத்தில் வைத்து அல்லாஹ் அழகு பார்த்தான். ஒரே ஒரு தடுத்தல் அல்லாஹ் ஏற்படுத்தி இருந்தான், இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்க வேண்டாம். ஃபஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா, ஷைத்தான் அந்த இருவரையும் வழிகெடுத்தான். அல்லாஹ்வுடைய கட்டளையை அவர் மீறினார், மறந்தார். அல்லாஹ்வுடைய கட்டளை மீறப்பட்டது. அந்த இருவரையும் அல்லாஹ் அந்த இன்பத்தினுடைய உலகத்தில் இருந்து துன்பத்தினுடைய உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பி வைத்தார். இந்த உலகத்தின் பக்கம் அல்லாஹ் அந்த இருவரையும் இறக்கினான். அப்படி இந்த உலகத்திற்கு அவர்களை அனுப்பும் பொழுது அல்லாஹ் அந்த இருவரோடையும் அல்லாஹ் ஒரு வார்த்தை கூறுகிறான். குர்ஆன் சூரா பக்ராவில் அல்லாஹ் அதை ஞாபகம் ஊட்டுகிறான். குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, நீங்கள் இருவரும் முழுமையாக இந்த சுவனத்திலிருந்து வெளியேறிவிடுங்கள். ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன், நீ ஒரு உலகத்தில் வாழப் போகிறாய், அங்குதான் நீ மரணிப்பாய், பல்வேறு சோதனைகளை அந்த உலகத்தில் நீ கண்டாலும் கூட, ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன், எனது புறத்திலிருந்து நேரான வழிமுறை உனக்கு வந்து கொண்டே இருக்கும். ஃபமன் தபிஅ ஹுதாய, யார் எனது நேரான பாதையில் பயணிப்பார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அவர்களுக்கு எந்த கவலையும் இராது, அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இராது, எந்த பயமும் இருக்காது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறினான். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? நீ உலகத்தில் வாழப் போகிறாய், உன்னை சுவனத்தில் நான் நிம்மதியாக வாழ வைத்தேன், உலகம் என்ற சோதனையினுடைய களத்திற்கு நீ செல்லப் போகிறாய், என்றாலும் உனக்கு நான் உன் மீது கொண்ட அந்த நேசத்தால் இப்பொழுதும் நான் உன்னை நேசிக்கிறேன், இப்பொழுதும் உன்னை நான் விரும்புகிறேன், அந்த நேசத்தின் அடையாளமாக நான் உனக்கு சொல்கிறேன், நீ வாழக்கூடிய அந்த உலகத்தில் எனது புறத்திலிருந்து வழிமுறைகள் உனக்கு வந்து கொண்டே இருக்கும். எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு திருமணம் முடிக்க வேண்டும், எவ்வாறு மனைவி மக்களோடு குடும்பம் நடத்த வேண்டும், எவ்வாறு வியாபாரம் செய்ய வேண்டும், எவ்வாறு மனித இனத்தோடு நெருக்கமாக பழக வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன், உனக்கு வழிமுறையை நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். ஃபமன் தபிஅ, யார் அந்த வழிமுறையை பின்பற்றுவார்களோ எந்த கவலையும் இராது, எந்த துக்கமும் இராது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நற்செய்தி கூறினார்.
الله أكبر الله أكبر.